கனடாவில் முதல் ஹாலோகிராம் உருவாக்கப்பட்டது என்ற தகவல் சுவாரஸ்யமாக உள்ளது. எனினும், எம்மெட் லீத் மற்றும் ஜூரிஸ் உபாட்னிக் ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளின் முற்பகுதியில் மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முதல் லேசர் டிரான்ஸ்மிஷன் ஹாலோகிராஃபியை உருவாக்கினர். இது ஹாலோகிராஃபியை நடைமுறைப்படுத்த மிகவும் உதவியது. கனடாவை பொறுத்தவரை ஆல்பர்டா பல்கலைக்கழகத்தின் இயற்பியலாளர் ஜி சி ஸ்மால் மற்றும் அவரது குழுவினர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் உலகின் முதல் ஹாலோகிராஃபிக் மூவியை உருவாக்கினர். இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். கனடிய கண்டுபிடிப்புகள் தொழில்நுட்ப உலகில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என்பதில் சந்தேகமில்லை. ஹாலோகிராம் தொழில்நுட்பத்தின் தற்போதைய பயன்பாடுகளைக் காட்டும் ஒரு படத்தை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்களா?
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.